Hello friends, I am Prithiv Sethu. அதாவது ஆனந்த விகடன், விகடன் ப்ளஸ் அப்படிங்கிற டிஜிட்டல் பத்திரிகையில் வந்து அட்டைப்படம் என்ன போட்டிருக்காங்கன்னா, நமது பிரதமர் மோடியை கைவிலங்கோட உக்காத்தி வச்சுருக்குது. பக்கத்தில் ட்ரம்ப் வந்து பயங்கரமாக அதை பார்த்து சந்தோஷத்தில் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது போல் ஒரு கார்ட்டூனை அவங்க போட்டிருக்கிறாங்க. இதுக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, என்ன அர்த்தத்தில் அவங்க போட்டிருக்காங்கங்கிறத சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் வந்து சட்டவிரோதமாக விசா எதுவும் இல்லாமல் அங்கே போய் அமெரிக்காவில் குடியிருந்த ஆட்களை விலங்கு விட்டு, அதாவது கையில் விலங்கு மாட்டி இந்தியர்களை ஒரு 144 பேரை என்னத்தையோ திருப்பி அனுப்பியிருக்கிறாரு. இன்னும் அது தொடரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் ட்ரம்ப்பு வந்து அமெரிக்க ஜனாதிபதி ஆகிறதுக்கு முன்னாடியே அவரோட தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அமெரிக்காவில் வந்து இல்லீகலாக யாரெல்லாம் வந்து வேலை பார்க்குறாங்களோ அவங்கள நான் கண்டிப்பாக ஒழிச்சு கட்டுவேன், திரும்ப அவங்க நாட்டுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது அவர் நினச்சிருந்தாருன்னா அவர் அவங்க அந்த இல்லீகலாக தங்கினவங்கள அங்கே சிறை வைக்கலாம், அமெரிக்காவில் கைது பண்ணி சிறைச்சாலையில் அடைக்கலாம். ஆனால் அது பண்ணாமல் என்ன செஞ்சிட்டார், யாரெல்லாம் இல்லீகலாக இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் விலங்கு மாட்டி திரும்ப அனுப்பிச்சிட்டார். இந்தியாவுக்கு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறாரு, இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கிடையில் நம்ம பிரதமர் மோடி வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாரு, ட்ரம்ப்பை சந்திச்சிருக்கிறாரு. அவங்களோட சந்திப்பு வந்து ரொம்ப சுமூகமாக ஒரு நட்பு ரீதியாக போய்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கொழுத்த விகடன் வந்து தேவையில்லாமல் ட்ரம்ப்பை வந்து பக்கத்தில் உக்காத்தி வச்சுட்டு இங்கே வந்து மோடி அவர்கள் கையில் விலங்கு மாட்டி இருக்கிற மாதிரியும் அதை ட்ரம்ப்பு சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியுமா ஒரு கார்ட்டூன் போட்டிருக்கிறாங்க. உடனே என்ன செஞ்சார் அண்ணாமலை, பிஜேபி தலைவர் என்ன செஞ்சார், டெல்லிக்கு உடனே ஒரு கடிதம் எழுதினார். கடிதம் எழுதின உடனே என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த எல் முருகன் அவர் அந்த செய்தித்துறைக்கு மந்திரியாக இருக்கிறாரு. அவர் வந்து என்ன செஞ்சிட்டார், உடனடியாக விகடன் யாருமே விகடன் பதிப்பகத்தை படிக்க முடியாத அளவுக்கு முடக்கிட்டார். இப்போ யாருமே விகடன், ஆனந்த விகடனையோ, பசுமை விகடனையோ, நாணயம் விகடனையோ, ஜூனியர் விகடனையோ, விகடன் ப்ளஸ்ஸையோ படிக்க முடியாமல் அப்படி முடக்கிட்டாங்க. இதை பார்த்த உடனே விகடன், ஆனந்த விகடன் என்ன சொல்லியிருக்குன்னா, இது மாதிரி எங்களுடைய சுதந்திரத்தை, எழுத்து சுதந்திரத்தை பறிக்கக்கூடாது, நாங்கள் சட்டப்படி அதுக்கு உண்டான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் விகடன் வந்து விளக்கம் கொடுத்துருக்குது. நீ சட்டப்படி விளக்கம் எடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு பிரதம மந்திரியை இப்படி தான் கேவலப்படுத்துவீங்களா? எல்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க. பிஜேபிக்காரங்க அத்தனை பேரும் கொதிச்சு போயிருக்கிறாங்க. போன தடவை ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க, இந்த சாவிங்கிற ஒரு பத்திரிகையில் ஒரு கார்ட்டூன், ஜெயராஜ் எழுதின கார்ட்டூன், அதாவது முதல் இரவு நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு அவங்க சொல்லி அனுப்புகிறாங்க, பால் கொண்டு போ, ஆடை இல்லாமல் கொண்டு போ, அதாவது பால் டம்ளரில் ஆடை இருக்கக்கூடாதுங்கிற அர்த்தத்தில் சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் இந்த பெண்ணை என்ன செஞ்சுருக்கிறா, கார்ட்டூன் எப்படி எழுதியிருக்கிறாரு, அதுவும் இந்த அட்டைப்படத்தில் பெண் வந்து நிர்வாணமாக பாலை முதலிரவு அறைக்கு கொண்டு போகிற மாதிரி ஒரு கார்ட்டூன் வரைஞ்சது. அப்போ ஜெயலலிதா முதல்வராக இருந்தாங்க. உடனே அந்த சா. விஸ்வநாதன்கிற ஆசிரியரை உடனே கைது பண்ணாங்க. என்ன அது ஒரு கார்ட்டூன் போட்டிருக்க, பெண்களை கேவலப்படுத்துகிற மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த சாவி பத்திரிகையோட ஆசிரியரை உடனே என்ன செஞ்சாங்க, கைது பண்ணி உள்ளே வச்சாங்க. அது மாதிரி இந்த இப்போ ஜெயலலிதா மட்டும் இருந்தாங்கன்னா இது மாதிரி பண்ணவங்களுக்கு எப்படி பாடம் புகட்டணுமோ அப்படி போட்டிருப்பாங்க. இந்த விகடனுக்கு இதே தான் வேலை. அண்ணாமலையை எவ்வளோ கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. இவங்களோட இந்த இந்து ராமும் சேர்ந்துக்கிட்டு என்ன செய்கிறாரு, நக்கல் பண்ணுறாரு. நக்கீரன் கோபால் இவங்க எல்லாம் ஒரு குரூப்பு. பிஜேபியை இகழ்றது தான் இவங்களுடைய வேலை. இதில் வந்து இப்போது முடக்கியாச்சு, திரும்ப அது வெளியில் வரும், அது வேறு விஷயம். இருந்தாலும் அண்ணாமலை உடனே ஒரு கடிதத்தை எழுதி எல்முருகன் அவர்களை சந்தித்து உடனடியாக ஆனந்த விகடன் படிக்க முடியாத அளவுக்கு பண்ணார். அது எவ்வளோ நேரம் பண்ணாருங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனாலும் முடக்குனதுங்கிறது நிச்சயமாக பாராட்ட வேண்டிய விஷயம். இனிமேலாவது இந்த மாதிரி ஒரு இந்தியனோட ஒரு தலைவரை, அதுவும் ஒரு பிரதம மந்திரியை இதுபோல் இன்சல்ட் பண்ணுறதை நிறுத்திக்கிட்டால் விகடனுக்கு நல்லது. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.